அரசியல் வேற, ஒரு தனிநபரோட செக்யூரிட்டி வேற.
ஓ.
ஜெயலலிதாவுக்கு அன்னைக்கு சிஎம்மாக இருக்கிறப்ப அவங்களுக்கு என்ன செக்யூரிட்டியில் இருந்தாங்களோ அதே அளவுக்கு ஐயா கலைஞர் அவர்களுக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க.
அது அவர் கொடுத்த y பிரிவு பாதுகாப்பு முஸ்லீம்ல இஸ்லாம் மக்களோட த்ரெட் இருந்ததுனால அந்த y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் கொடுத்ததா அவர் அ, கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு.
யாரும் செக்யூரிட்டியை ஏன் நாட்டில் நான் வாழ்கிறப்போ நான் ஏன் இன்னொரு ஒரு செக்யூரிட்டி இது பண்ண, நான் என் மக்களோட என் மக்களுக்காண்டி இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நினைப்பில் அவங்க வாழ்ந்தப்போ அந்த செக்யூரிட்டி வந்து அவங்களுக்கு தேவையற்றது.
ம்.
ஆனால் இன்னைக்கு தேவை உள்ளதாக மாறிடுச்சு.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தமிழகத்தில் மீண்டும் சர்ச்சை தவெக தலைவர் விஜயை சுற்றி நடமாடிட்டே இருக்கு. அவருக்கு கொடுத்த y பிரிவு பாதுகாப்பை பற்றி ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பு விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்த திரு வன்னியரசு அவர்கள் வந்து ஒரு மாபெரும் குற்றச்சாட்டை சொல்லியிருக்கிறாரு. அது அவர் கொடுத்த y பிரிவு பாதுகாப்பு முஸ்லீம்ல இஸ்லாம் மக்களோட த்ரெட் இருந்ததுனால அந்த y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்குன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் கொடுத்ததா அவர் அ, கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. இந்த y பிரிவு பாதுகாப்பு, இந்த இசட் பிரிவு பாதுகாப்பு, இந்த எஸ்பிஜி இது யார் யாருக்காகலாம் வழங்குறாங்க மத்திய அரசு? இதுல இதுக்கு பின்னாடி இருக்கிற சட்ட நுணுக்கங்கள்லாம் என்னங்கிறது ஒரு வழக்கறிஞரா உங்களுடைய பார்வை சொல்லுங்களேன்.
சார், அதாவது நல்ல கேள்வி. ஆனால் கேள்விக்கு விடைக்கு முன்னாடி நான் வந்துட்டு இந்தியாவோட செக்யூரிட்டி சிஸ்டம்லேருந்து ஆரம்பிப்போம்.
கண்டிப்பா சொல்லுங்க.
இந்தியாவோட செக்யூரிட்டி சிஸ்டம் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா armed force, police, including your home security, இதுதான் இந்தியாவோட செக்யூரிட்டி சிஸ்டமாக கருதப்படுறது. ஆர்ம்டு ஃபோர்ஸில் ஃபார் இதுன்னு வச்சுக்கோங்களேன், லேண்டோட பார்டர்ஸை பார்க்குறதுக்கு தான் நம்மளோட இந்தியன் ஆர்மி. நேவின்னு வரையில் India has got a largest coastal line, அதனால நேவி இருக்குது. அதே மாதிரி நம்மளோட பட முப்படையில் வந்துட்டு air force plays and vital role. இன்றைக்கி வந்துட்டு India is depending more on our air force.
ம்.
So இது மூணும் ஏர் ஸ்பேஸை காக்கிறதுக்கு. இதுக்கு அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா any central government or state government is trying to modernise and modernise our police. Police வந்துட்டு இன்டர்னலாக பார்க்குறவங்க. இது போக நம்ம வந்துட்டு ஹை ரிஸ்கில் யார் யார் இருக்கா, யார் இல்லை, இதெல்லாம் வந்து நான் வந்துட்டு எங்கேருந்து வரேன்னா ப்ரீ இண்டிபெண்டன்ஸு போஸ்ட் இண்டிபெண்டன்ஸாக இதை பிரிச்சுக்குவோம்.
கண்டிப்பா சொல்லுங்க சார்.
ப்ரீ இண்டிபெண்டன்ஸை விட்டுடுங்க, போஸ்ட் இண்டிபெண்டன்ஸ்லேருந்து நம்ம வந்துட்டு செக்யூரிட்டி சிஸ்டமை எம்ஃபசைஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அன்னைக்கு இருந்த ஃபஸ்ட்டு ஹை த்ரெட்டில் இருந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா மகாத்மா காந்தி.
ம்.
ரைட்டுங்களா? இன்டர்னலாகவும் சரி முஸ்லீம்ஸ்லேயும் சரி, because he was dead against partition.
பார்ட்டிஷன் நடந்துட்டு இருக்கிற அன்னைக்கு கூட அவர் வந்துட்டு ஃபாஸ்டிங்கில் தான் இருந்தார்.
ஆமாம்.
ரைட்டுங்களா? அதனால அது ஒரு த்ரெட் இருந்தது. பட் த்ரெட் இருந்தப்ப கூட the prime minister of India, then prime minister of India Nehru வந்துட்டு எந்த செக்யூரிட்டியும் அவர் கொடுத்ததில்லை. Though he's con called as a father of the nation, எந்த செக்யூரிட்டி அவரும் கேட்டுக்கல, யாரும் அதை அவைல் பண்ணிக்கிறவும் இல்லை. நீங்கள் அங்கே இன்க்ளூடிங் பிரைம் மினிஸ்டர் கூட அந்த டைம் நீங்கள் பழைய வீடியோஸ் இருந்தால் பாருங்கள், கான்வாயில் போயிருக்க மாட்டார். Used to jump into மக்கள் கூட்டம் இருக்கையில அவங்க ஜம்ப் பண்ணி முன்னாடி வந்து பார்க்குறது, பேசுறது அவங்களோட இயல்பான இதில் இருந்தாங்க. சுதந்திர இந்தியாவை சுதந்திரமாக மக்களோட மக்களாக கலந்து இருப்பது அன்னைக்கு நெசசிட்டியும் இருந்துச்சு. அது மாதிரி தான் அவங்க போயிட்டு இருந்தது. காலப்போக்கில் சுச்சுவேஷன்ஸ் சேஞ்ச் ஆகுது. ஃபர்ஸ்ட் இது எங்கே அவங்களுக்கு சேஞ்ச் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொலிட்டிக்கல் சேஞ்சில் நீங்கள் சாஸ்திரி வரையிலும் பார்க்கலாம், எந்த அவங்களுக்கு ப்ரோட்டோகால்ஸோ எதுவுமே இல்லை.
எதுவுமே கிடையாது.
நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டாலும் இன்க்ளூடிங் காமராஜர், அவர் இருந்த காலத்துலேயே பெரிய செக்யூரிட்டிலாம் அவர் வச்சுக்கிறவும் இல்லை. ரைட்டுங்களா?
சொல்லுவாங்க, ஒரு வரலாறு கூட சொல்லுவாங்க.
ஆ
பின்னாடி போலீஸ் வந்து அந்த சவுண்டோட வரும்போது, ஆ முன்னாடி போலீஸ் சவுண்ட் வந்து சவுண்டோட வரும்போது என்னப்பா அபாய
பின்னாடி இல்லை, முன்னாடி. ஏன்பா எனக்கு அபாய சங்கமாக போகுதுறீங்க, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க சார்.
ஆ.
உண்மை, யாரும் செக்யூரிட்டியை ஏன் நாட்டில் நான் வாழ்கிறப்போ நான் ஏன் இன்னொரு ஒரு செக்யூரிட்டி இது பண்ண, நான் என் மக்களோட என் மக்களுக்காண்டி இருக்கிறேன் அப்படின்ற ஒரு நினைப்பில் அவங்க வாழ்ந்தப்போ அந்த செக்யூரிட்டி வந்து அவங்களுக்கு தேவையற்றது.
ம்.
ஆனால் இன்னைக்கு தேவை உள்ளதாக மாறிடுச்சு. எப்படி அப்படின்றத அடுத்து பார்ப்போம். இப்போ வந்துட்டு இந்திரா காந்தி பீரியட்ல இருந்தால் security has become tightening.
Okay.
டைட்டனிங்கில் நீங்கள் எங்கே போய் பார்த்தீங்கன்னு வச்சிங்கன்னா, இந்திரா காந்தி வந்துட்டு எமர்ஜென்சி இது பண்ணுறாங்க. அதில் வந்துட்டு மக்களோட கொந்தளிப்புகள் ஜாஸ்தியாகுது. So that that is one point where the security was emphasised.
Okay.
ரைட்டுங்களா? அந்த செக்யூரிட்டி அப்படியே தொடருது. தொடர்றது எங்கே போகுதுன்னா, ஜனதா கவர்மெண்ட் பவருக்கு வருது. அப்புறம் வந்துட்டு இந்திரா காந்தி ஜெயிலுக்கு போகிறாங்க. இந்த இதெல்லாம் போய் வந்து திருப்பி அவங்க பவருக்கு வர்றாங்க. பவருக்கு வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்துட்டு இந்த காலிஸ்தான்றதை பிரிக்க நினைக்கிறப்போ அவங்க ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷன் ஒன்று இது பண்ணுறாங்க. நம்மளோட இன்றைக்கு சொல்லப்படுற அமிர்த்சரில் கோல்டன் டெம்பிள் உள்ளே வந்துட்டு நீங்கள் போயிருக்கீங்களான்னு தெரில, உள்ளே வந்துட்டு ஒரு பெரிய குளம் மாதிரி இருக்கும், புனித குளம்.
ம்.
அதில் எல்லாரும் த நீராடி கை கால் கழுவிட்டு தான் உள்ளே போய் சாமி கும்பிட போவாங்க. அது உள்ளே ஃபுல்லாக வந்துட்டு அந்த காலத்துலேயே எக்யூப் that is military guns இந்த மாதிரி எல்லாம் இருந்ததா இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் வந்தோடனே இந்த அம்மா வந்துட்டு ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷன் அப்படின்னு ஆர்டர் பண்ணுறாங்க. அந்த ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷனில் ஆர்மி, அன்னைக்கு ஆர்மியாக இருந்ததில் யாருன்னு கேட்டிங்கன்னா ரீசெண்டாக இருந்தார், nice name, field marshal, nice name, அவர் இப்போ கூட ஒரு இது வந்துட்டுருக்கு. அவர் தான் ஃபீல்ட் மார்ஷலாக இருக்கார். அவர் வெள்ளைக்காரன்ட்ட இருந்து வர்றார்,
ஓ!
ரைட்டுங்களா? லாஸ்ட்டாக கூட அவரை பற்றி ஒரு குறிப்பாக ஒன்று சொல்ல போகணுன்னா, when Abdul Kalam visited, அவங்கெல்லாம் ஆர்மி அவங்க ரிட்டையர்ட் ஆகி இருக்கக்கூடிய பிளேஸ் வந்து குன்னூரில் இருக்குது. அங்கே அவர் ட்ரீட்மெண்ட்டோடு இருக்கிறார். ட்ரீட்மெண்ட்டில் படுத்த படுக்கையாக இருக்கார். இவர் கேள்விப்பட்டு பிரசிடென்ட் போய் அவரை விசிட் பண்ண போகிறார். விசிட் பண்ண போகையில் அவர் வந்துட்டு வருத்தப்பட்டு சொன்ன வார்த்தை என்னென்னா, ஐயோ என் நாட்டோட பிரசிடென்ட் என்னை பார்க்க வரையில எனக்கு கை கையும் காலும் எந்திரிச்சு அவர் சல்யூட் அடிக்க முடியாத ஒரு நிலைமையாக்கிட்டே கடவுள் இந்த நேரம் என்னை ஏன் உயிரோட வச்சிருக்க அப்படின்னு அவரே குறிப்பிட்டிருக்கார்.
ஆ.
அந்த அளவுக்கு பற்று உள்ள ஒரு நல்ல ஆஃபீஸர்.
புரியுது.
அவர் உள்ள புகுந்து அன்னைக்கு ப்ளூ ஸ்டார் ஆப்ரேஷனில் எல்லாத்தையும் அடிச்சு இது பண்ணி, இல்லாட்டினா என்னைக்கோ நம்மகிட்ட இருந்து பஞ்சாப் பிரிஞ்சு போயிருக்கும் காலிஸ்தான் மூலியமா. அது தொடர்ந்ததுன்னு வச்சுக்கோங்க. அந்த இதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு லைஃப் த்ரெட் ஹை ஆயிடுச்சு. உங்களுக்கு அதில் தெரியுமா இல்லையான்றது தெரில. அன்று உள்ள I B has given a report that உங்களுக்கு உங்கள் பிளட் குரூப் உள்ளவங்க, உங்களோட பிளட் குரூப் உள்ளவங்க உங்களை அசாசினேட் பண்ணுவாங்க அப்படின்னு ஐபியை கொடுத்த ரிப்போர்ட்டை அந்த அம்மா வந்துட்டு நெக்லெக்ட் பண்ணிட்டாங்க.
ஓ! ரிப்போர்ட்ல இருக்கு.
நெக்லெக்ட் பண்ணிட்டு அன்னைக்கு அன்ஃபார்ச்சுனேட்டாக she was not assassinated outside,
ம்.
she was assassinated within her living campus. வீட்டிலேருந்து அவங்களோட கேம்ப் ஆஃபீஸ்க்கு வர்ற இன் பிட்வீன் கேப்பில் தான் she was assassinated by her own bodyguards. ரைட்டுங்களா? ஸோ அதுக்கப்புறம் தான் இந்தியாவில் வந்துட்டு பாதுகாப்பை ரொம்ப தீவிரமாகவும் துரிதப்படுத்தவும் ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த பாதுகாப்பு அப்படின்னு வர்றப்போ நம்ம எங்கே போகணும்னு கேட்டிங்கன்னா, நேஷ்னல் செக்யூரிட்டி கவுன்சில்னு ஒன்று செட் பண்ணுறாங்க.
டெல்லியில.
ஆமாம், இது எப்போ அப்படின்றத நீங்கள் பார்க்கணும். நைன்டீன் நைன்ட்டியில் under the leadership of Prime Minister V P Singh,
Okay.
not even under the Rajiv Gandhi கூட ஆரம்பிக்கல. இந்தியாவின் தலைவர்களுக்கு தலைவர் மற்றும் கடைசி உள்ள ஆளுகளுக்கு வரையில் நம்மளுக்கு செக்யூரிட்டி நீடுன்றதை he understood. அப்போ ஆரம்பிச்சு தான் அதில் வந்துட்டு யார் யாரெல்லாம் கான்ஸ்டியூட் பண்ணியிருந்தாங்கன்னா, defence minister, finance minister, home minister and other permanent members.
Okay.
இவங்கள வச்சு ஃபஸ்ட்டு என்எஸ்சி மீட்டிங் வந்துட்டு இது பண்ணுறாங்க. அதில் பந்தோட ரெக்கமெண்டேஷன், கேசி பந்த் அவர் தான் ரெக்கமெண்ட் பண்ணுறாருங்க ஒரு நேஷ்னல் கவுன்சிலில் யார் யார் இருக்கணும் அப்படின்னு. அதில் மூணு டைப். ஜாயிண்ட் இன்டெலிஜென்ஸ் கமிட்டி, அதாவது ஒரு இன்டெலிஜென்ஸ் கமிட்டி இந்தியாவில் இருக்கும், வெளிநாட்டுகளில் இருக்கும். வெளிநாட்டில் இருக்கிறது ரா, இந்தியாவில் இருக்கு கொடுக்குறது ஐபி, ரைட்டுங்களா?
ஐ
அதே மாதிரி ஸ்டேட்டில் இருக்கும் எல்லா இதுலேயும் இன்டெலிஜென்ஸ் வாங்கி அந்த ரிப்போர்ட்டை வந்துட்டு சேர்க்கறது, அது ஒன்று. அடுத்தது ஸ்ட்ராட்டஜிக் பாலிசி குரூப். ஒரு ஒரு செக்யூரிட்டிக்கு நீங்கள் நீங்கள் இப்போ ஒரு ஒரு சின்ன இதை வச்சுக்கோங்களேன், நம்ம ஒரு ரூட்டில் போவோம், நம்மளுக்கு எந்த இதுவும் தெரியாது, நம்மளுக்கு செக்யூரிட்டி தேவையில்லை, நம்ம போவோம். ஆனால் ஒரு ப்ரைம் மினிஸ்டர், ஒரு சீஃப் மினிஸ்டர் இல்லை எனி ஃபாரின் டிப்ளமேட்ஸ் இவங்க வரையில் government or the particular officers involve அவங்க வந்துட்டு ஃபோர் ஃபைவ் ரூட்ஸ் வந்துட்டு அவங்க கையில் இருக்கணும். ஒரு மெயின் ரூட் வச்சுருப்பாங்க, அந்த ரூட்டில் ஏதோ ஒரு இதாகுதுன்னா அடுத்தது டக்குன்னு மாற்றுறதுக்கு ஒரு இது.
ஆப்ஷனலா வேற வேற ரோடு.
இதில் ஏதாவது மிஸ் ஹேப்பனிங் ஆச்சுன்னா அவங்க எந்த ரூட் வழியில் அவங்கள எஸ்கேப் பண்ண வைக்கிறது. இன்கேஸ் ஆஃப் மிஸ் ஹேப்பனிங்கே ஆயிடுச்சுன்னா அவங்கள வந்துட்டு செக்யூர் பண்ணி எங்கே ஹாஸ்பிட்டலுக்கு எப்படி கொண்டு போகலாம், இது பூராத்தையும் அவங்க அதுதான் ஸ்ட்ராட்டஜிக் குரூப்.
ஓகே.
அடுத்தது நீங்கள் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு இது வந்துட்டு நேஷ்னல் செக்யூரிட்டி அட்வைசரி போர்டு.
Okay.
இன்னைக்கு இன்னைக்கு வந்துட்டு that is headed by Ajit Doval sir, N S A. இதுதான் வந்துட்டு இன்றைக்கும் இருக்குதுங்க. இப்போ இதில் வந்துட்டு அவங்க என்னெல்லாம் கொண்டு போகிறாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, first we have to see one of one of the best இதுன்னு நீங்கள் எங்கே போய் பார்த்தீங்கன்னா நம்மளோட செக்யூரிட்டி சிஸ்டமை ஃபஸ்ட்டு இந்தியன் செக்யூரிட்டியில் N S G, national security group.
Security.
அதுக்கப்புறம் தான் நீங்கள் சொல்லக்கூடிய ஒய் பிரிவு, எக்ஸ் பிரிவு, இதை பூராத்தையும். இப்போ நான் உங்களுக்கு இந்த இதை உங்களுக்கு ஒரே நிமிஷம் வேணுனாலும் அதை உங்களுக்கு இது பண்ணிடலாம். இந்தியன் செக்யூரிட்டி சிஸ்டமில் எஸ்பிஜி ஃபஸ்ட் வரும். அதில் தான் என்எஸ்ஜி, என்எஸ்ஜின்றவங்க நேஷ்னல் செக்யூரிட்டி குரூப்போட கமாண்டோஸ், அதை அபாலிஷ் பண்ணிட்டு தான் எஸ்பிஜி வந்துச்சுங்க. அதுக்கப்புறம் Z plus A S L,
Okay.
Z plus அது என்னென்னா அட்வான்ஸ் செக்யூரிட்டி லைசனிங். இவங்க யாருக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபாரின் டெலிகேட்ஸ் வர்றவங்களுக்கு, அப்புறம் ஜெட் அந்த ஒரு கேட்டகரி, அதுக்கு அடுத்தது ஜெட் ப்ளஸ்ஸு, அப்புறம் ஜெட், அப்புறம் Y plus, Y, X.
ம். Okay.
இதில் என்னென்ன இருக்குன்ட்டு சொல்லிடுறேன், கீழேருந்து வருவோம். எக்ஸில் யாருன்னா ரெண்டு போலீஸ் பர்சனல் இருப்பாங்க. இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ஹெச் ராஜாவாகட்டும், ஹெச் ராஜா அவர் கொடுத்துருப்பாங்க, இப்ராஹிம், வேலூர் இப்ராஹிம் கொடுத்துருப்பாங்க, சரிங்களா?
ஆ. ம்.
பத்திரிகையாளர் வராகி அவருக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா?
ம்.
யாருக்கெல்லாம் வந்துட்டு அவங்க பண்ணுற வேலைகளுக்கு ஏதோ ஒரு த்ரெட் இருக்கிறதுக்கு அவங்க ரெப்ரசன்ட் பண்ணையில் கொடுக்கக்கூடியதான் எக்ஸ் கேட்டகரி. அதில் only one armed person will be there, no commandos.
Okay. No commandos. Okay.
ஆனால் அந்த ஒய் பிரிவில் எட்டு பர்சனல்ஸ் கொடுப்பாங்க. அதில் ரெண்டு போ commandos, N S G commandos and others will be police.
Okay.
போலீஸில் வந்துட்டு இங்கே ஸ்டேட் போலீஸ் மட்டும் இல்லை, சிஆர்பிஎஃப் இருக்கலாம், ஐடிபிபி இருக்கலாம், இண்டோ திபெத் பார்டர் போலீஸ், இந்த மாதிரி உள்ளவங்க இருக்கலாம். அதுக்கு அடுத்தது ஒய் ப்ளஸ். ஒய் ப்ளஸில் பதினோரு பர்சனல்ஸ், அதில் ரெண்டு டு நாலு commandos and police personnels. Z ஜெட்டில் வந்துட்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு பர்சனலு, அதில் நாலு வந்துட்டு கமாண்டோஸ் அண்ட் ரெஸ்ட் எல்லாம் போலீஸ்.
ஓ.
ஜெட்டில் வந்துட்டு முப்பத்தி ஆறு, ஜெட் ப்ளஸில் முப்பத்தி ஆறு பர்சனல், முப்பத்தி ஆறு பர்சனலில் including ten commandos and others will be police personnels. இந்த ஜெட் ப்ளஸில் வந்துட்டு ஜெட் ப்ளஸ் ஏஎஸ்எல்ல ஜெட் கவர் அப்படியே வந்துட்டு வித் அட்வான்ஸ் லைசனிங் இந்த இதில் வந்துடும். இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தான் எஸ்பிஜி. இந்த எஸ்பிஜியோட இது எங்கே போனீங்கன்னா that will be given only to the prime ministers.
Prime minister.
Prime minister of இந்தியாவுக்கு மட்டும்தான் நம்ம எஸ்பிஜி இஷ்யூ இது கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது கேட்டகரி இந்த இதில் வந்துட்டு உங்களுக்கு சொன்ன பாருங்க பிஎஸ்ஓ. இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, பார் கவுன்சிலில் மூத்த வழக்கறிஞர்கள் கேட்டாலும் அவங்களுக்கும் உண்டு.
ஓகே.
சென்சிட்டிவ் கேஸ் பண்ணுற ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கும் ஒரு பிஎஸ்ஓ will be given. அதுதான் எக்ஸ் கேட்டகரிங்க. இப்போது அதுக்கு அடுத்தது நீங்கள் இன்னொன்று முக்கியமானது பார்க்கணுன்னா இந்தியன் செக்யூரிட்டி சிஸ்டமில் you got two things, blue book and yellow book. Blue book யாருக்கு செக்யூரிட்டிஸ், இந்தியன் கான்ஸ்டியூஷன் எப்படி எழுதப்பட்டுள்ளதோ security system is also written documents.
O.
Blue புக்கில் வந்துட்டு கிளியராகவே மென்ஷன் பண்ணியிருக்கும் பிரசிடென்ட்டுக்கு என்னென்ன செக்யூரிட்டி இருக்கணும், வைஸ் பிரசிடென்ட்டுக்கு என்ன இருக்கணும், ஒரு பிரைம் மினிஸ்டருக்கும் அவங்க ஃபேமிலிக்கு என்ன இருக்கணுன்றது எழுதப்பட்டுள்ளது.
ஓகே.
அதே மாதிரி எல்லோ எல்லோ புக், எல்லோ புக்கோட செக்யூரிட்டியில் தான் விஐபி, விவிஐபிஸ் இவங்களுக்கு இந்தியன் ஹோம் மினிஸ்ட்ரி கிட்ட ரெப்ரசன்ட் பண்ணி வாங்கக்கூடிய இதுதான் எல்லோ புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்கோம். இதுதான் நம்மளோட இதுன்னு வச்சுக்கோங்க. இதில் இன்னொரு முக்கியமான இது நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரு செக்யூரிட்டி இதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். பிரசிடென்ட்டுக்கு மட்டும் ஸ்பெஷல் செக்யூரிட்டி இருப்பாங்க. That is called as president bodyguard. அது வந்து traditional and one of the oldest and traditional ceremonial unit still in the world.
Okay.
யாருக்கு அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா யூகேவோட குவீனுக்கு ஒரு பர்சனல் பாடி கார்டு இருப்பாங்க பாருங்கள், அந்த ஒரு செரமோனியல் ட்ரெஸ் போட்டு அது மாதிரி இருக்கும்.
ஆ ஆமா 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 ஆமா.
இவங்களை நீங்கள் எப்போ பார்க்கலான்னா நிறையா பார்த்துருக்க மாட்டோம். அவங்க பிரசிடென்ட் வந்து என்னைக்கு கொடியேற்ற வருவாங்களோ அந்த குதிரையில் அந்த இது பிடிச்சிட்டு வருவாங்க பாருங்கள், அவங்க தான் அந்த பர்சனல் பாடி கார்ட்ஸ்.
ஆமா. ஓகே.
ரைட்டுங்களா? ஸோ இது இவங்கெல்லாம் they will be trained trained and they will they will not these people may may be used for war, but otherwise they'll be deployed only with the president. இப்போ நம்மளுக்கு எதுக்கு வந்து செக்யூரிட்டி தேவை அப்படின்ற இடத்துக்கு நம்ம வர்றோங்க. After the assassination of Indira Gandhi only நம்மளோட மேஜரான செக்யூரிட்டி த்ரெட் இந்தியாவுக்கு இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாங்க. அந்த அதில் அதில் இருந்து நம்ம மீண்டு வர்றதுக்குள்ள we lost another one of the youngest prime minister and upcoming ஒரு யங் வேர்ல்ட் லீடரை நம்ம தொலைச்சிட்டோம்,
ராஜீவ்காந்தி அவர்கள்.
ரைட்டுங்களா? அந்த ரெண்டுக்கு அப்புறம் வேர்ல்டோட வேர்ல்டுக்குன்ட்டு இல்லை, இந்தியாவோட திங்கிங் வந்து நம்மளோட செக்யூரிட்டி சிஸ்டமை ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அப்போ தான் இந்த செக்யூரிட்டி கவுன்சில் ஆரம்பித்து இது ஸ்பெசிஃபை பண்ணி நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம். மூணாவது இதை காட்டில் அடுத்தது எங்கே வருது அப்படின்னா, இந்த ரெண்டோட வந்துட்டு இது ரெண்டு காங்கிரஸ் பீரியட்னு சொல்லலாம். B J P has lost one of the charming minister Pramod Mahajan.
ஆ. ஆனா அவர் அவரை தானே சுட்டுக் கொன்றார்.
அவர் சுடலைங்க, அவரோட பிரதர் போய் சுட்டுறாரு, ரைட்டுங்களா?
ஓ!
ஸோ அதுக்கப்புறம் தான் B J P has also felt the need for the security. இதுதான் நம்மளோட இது. இதில் வந்துட்டு என்எஸ்ஜி கமாண்டோஸை வந்துட்டு ஃபேஸ் அவுட் பண்ணது Chidambaram sir.
Okay.
When he was as a home minister, phase out பண்ணிட்டு விஐபிக்கு யாருக்கெல்லாம், ஏன்னா நிறையா பணம் இதில் வேஸ்ட் ஆகுது அப்படின்றதுனால அவங்க வந்து டோட்டலாக ஃபேஸ் அவுட் பண்ணிட்டு யாருக்கு நீடு இருக்கோ அவங்களுக்கு மட்டும் கொடுக்கணும், யாருக்கு நீடு இல்லையோ, சில பேர் த்ரெட்டே இருக்காது, த்ரெட் இல்லாதனால எனக்கு த்ரெட் இருக்குன்னு கௌரவத்துக்கு யூஸ் பண்ணாங்க.
குடுங்க.
நீங்கள் தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜெயலலிதா அம்மையார் வந்ததுக்கு அப்புறம் தான் பிளாக் கேட்டு கமாண்டோஸ் அன்றைய நிலைமைக்கு அவங்களுக்கு தேவை இருந்துச்சு.
ம்.
ரீசன் என்னன்னா, அன்னைக்கு வந்துட்டு she had alliance with Congress in nineteen ninety one to capture power in Tamil Nadu.
Okay.
That time she had a threat from L T T E.
One of the okay.
அதனால government has specified and given, and one of the youngest chief minister of Tamil Nadu. So அவங்கள பாதுகாக்கிறது கடமைன்னு சொல்லிட்டு கொடுத்ததுங்க. அதுக்கடுத்து அப்படியே அந்த சீஃப் மினிஸ்டர் கொடுத்தோன்னா அடுத்தது வந்துட்டு கலைஞருக்கு கொடுத்தாங்க. அப்படியே வந்துட்டு எல்லாருக்கும் போ போக ஆரம்பிச்சது. இந்த ஒருத்தவங்களுக்கு வந்துச்சுன்னா அந்த த்ரெட்டை மென்ஷனில் இருந்துச்சுன்னா அதை ஹோம் மினிஸ்ட்ரியில் அவர் சீக்கிரம் எடுக்க மாட்டாங்க. So that will continue.
Okay.
அந்த மாதிரி கண்டினியூ ஆனதான் அதோட இதுவேங்க. இப்போ உங்களுக்கு இதுக்கப்புறம் வந்துட்டு நான் சொல்ல வேண்டியது இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் சொன்னீங்க விஜய் அப்படின்னு சொன்னீங்க. அவரை நீங்கள் அரசியலுக்கு வரலாட்டினா அவர் ஒரு ஆக்டர்.
ஆமா, கண்டிப்பா.
For your kind information, டெல்லியிலேருந்து அவருக்கு வந்துட்டு அவர் அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்காண்டி கொடுத்தாங்க அப்படின்றத நீங்கள் பார்க்குறத காட்டிலும் he has got one of the largest fan base. அவருக்கு த்ரெட்டு ஒன்றும் இல்லை, லைஃப் த்ரெட் இங்கே இருக்குது அங்கே இருக்குது, இதெல்லாம் வந்துட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடியதான்ற எனக்கு புரியலை. ஆனால் ஃபேன் பேஸ் ஜாஸ்தியாக இருக்குது. இன்கேஸ் ஆஃப் ஏதோ ஒரு மிஸ் ஹேப்பனிங் ஆகிடக்கூடாதுன்னா to protect him I feel protect him it may be given.
Okay,
But அதை நீங்கள் பார்க்கல, கவர்மெண்ட் ஹேஸ் ஆல்சோ கிவன். நீங்கள் தமிழ்நாட்டவே பார்க்காதீங்க, தமிழ்நாட்டிலேருந்து வெளியில் வந்து பாருங்கள். பாலிவுட்டில் ஷாருக் கான் கொடுத்துருக்காங்க. ஷாருக் கான் அரசியல் கட்சி வச்சிருக்காரு.
எதுவுமே கிடையாது.
இவ்வளோத்துக்கும் அவர் வந்துட்டு ஒய் ப்ளஸ் கேட்டகரியிலேருந்து அதில் வந்துட்டு இப்போ வந்துட்டு he is having he has upgraded to Y plus ஒய்லேருந்து for which he is paying and he is having the security.
Okay,
Salman Khan is having. Salman Khan கொடுத்துருக்காங்க.
அவர் கூட த்ரெட் இருக்கு, அதனால கொடுக்கலாங்கிறது காரணம் இருக்கலாம்.
அவருக்கு வந்துட்டு வேற எதுக்கு த்ரெட் த்ரெட்டுன்னு இல்லை, இவங்களுக்கெல்லாம் கொடுக்கப்பட்டு உள்ள நபர்கள், ரைட்டுங்களா?
த்ரெட் இருக்கு. ஆ
இதில் வந்துட்டு நீங்கள் ஷாருக் கானுக்கு இவங்களுக்கு கொடுத்ததை மட்டும் நீங்கள் பார்க்குறீங்கன்னா, இந்தியாவோட பில்லராக இருக்கக்கூடிய ரிலையன்ஸ் அவங்களுக்கும் ஜெட் ப்ளஸ் கொடுத்துருக்காங்க. ஜெட் வந்துட்டு அதானிக்கு கொடுத்துருக்காங்க,
ஓகே,
சரிங்களா? நம்ம வந்துட்டு இன்டர்னல் இல்லை இல்லை அவங்களுக்கெல்லாம் பெய்ட் சர்வீஸில் வச்சுருக்காங்க.
இதெல்லாம் அவங்க பே பண்ணல, கவர்மெண்ட்டாக கொடுத்துருக்கிறது, பெய்ட் சர்வீஸில் வச்சுருக்காங்க. ஓகே
இப்போ உங்களுக்கும் தேவைப்படுதுன்னா நீங்களும் அதை பே பண்ணி எனக்கு த்ரெட் இருக்குது, அதனால் எனக்கு பே பண்ணி எனக்கு சர்வீஸ் கொடுனாலும் government can give. You can have to an extent armed armed security, not fully.
okay okay fully okay.
இந்த ஃபுல்லின்றது வந்துட்டு you have to pay and get all the approval only from the home ministry. அந்த மாதிரி நீங்கள் பே பண்ணி வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். தமிழ்நாட்டில் அந்த நீடு இல்லை, அதனால் பெரிய பிஸ்னஸ் மேன் யாரும் வச்சுக்கல. ஆனால் மும்பை மாதிரி இடத்துல நீங்கள் எதிர்பார்க்கவே முடியாது. ரீசெண்டாக கூட Saif Ali was attacked in his own house, சரிங்களா?
Ah ah attack, yes,
And they lost one of the minister, எம்எல்ஏவாக இருந்தவர், ரைட்டுங்களா?
ex Congress, ஆமாம், எக்ஸ் காங்கிரஸ் மினிஸ்டர்.
அதனால் வந்துட்டு மும்பை மாதிரி இடத்துக்கு it is required.
Okay,
Tamil Nadu மாதிரி இடம்ன்றதுக்கு வந்துட்டு yes it is not required. But still அவர் வந்துட்டு ஒரு பாப்புலரான ஒரு நடிகர்ன்றதுக்கு இந்த மட்டும்தான் அந்த ஒய் கொடுக்கப்பட்டிருக்க வச்சு, not because அவர் வந்துட்டு ஒரு கட்சி தலைவர், அந்த கட்சி தலைவருக்காண்டி இதை கொடுக்கப்பட்டு உள்ளது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்னோட பார்வையில்.
இதில் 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 என்ன சொல்கிறாங்கன்னா, பொதுவாக அரசியல்வாதிகள் இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இருக்கிற அரசியல்வாதிகள் வந்து அவர் பிஜேபியோட பி டீமு, அதனால தான் அவருக்கு வந்து பிஜேபி வந்து இந்த ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கு, எந்த ஒரு த்ரெட்டு, அவர் எந்த ஒரு பாதுகாப்பையும் நாடி அவர் போகலை, ஆனால் y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே, அதாவது விஜய் அவர்கள் மேலே ஒரு விதமான பழி அவர் மேலே போடுறாங்க. அவர் க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னக்கூட்டி கூட நெய்வேலியில் வந்து அவரோட பட ஷூட்டிங்கு போகும்போது ஒரு சின்ன தடங்கல் பண்ணாங்க. அதுக்கு அவர் மொத்த கூட்டத்தையும் ஃபேன் பேஸை காமிச்சு அவர் யாருங்கிறத மத்திய அரசாங்கத்துக்கு எதிராகவே அவர் ப்ரூவ் பண்ணார். அவ்வளோ தூரப்பட்ட ஒரு நடிகர் நடிகராக இருந்தார். இன்றைக்கி அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போதும் அவருக்கு தெரியும் பிஜேபி இங்கே நம்ம ஆதரிச்சோம்னா என்ன ஆகும்னு. ஸோ அவருக்கு அந்த மைண்ட் இல்லை. ஆனால் இங்கே ஒரு குற்றச்சாட்டு வந்து பிஜேபியோட ஆதரவில் தான் அவருக்கு பி இந்த y பிரிவு பாதுகாப்பு கொடுத்துருக்கதா சொல்கிறாங்க.
இல்லை, பிஜேபியோட ஆதரவுன்றதெல்லாம் நம்ம எனக்கு I don't feel that. Reason behind is யாருக்கு செக்யூரிட்டி நீட். இப்போ முன்னாடி வந்துட்டு அவர் வெறும் சினிமாவில் மட்டும் இருந்தப்போ ஒரு த்ரெட்டும் இல்லை, அவங்களுக்கு பவுன்சர்ஸ் இருப்பாங்க, அவங்க ப்ரைவேட் லைஃப் இருக்கும், அதிலே போயிட்டுருப்பாங்க, ஒன்றும் இருக்காது. இன்றைக்கி நீங்கள் பப்ளிக்கை மீட் பண்ண வர ஆரம்பிக்கிறப்போ உங்களுக்கு ரிக்குவயர்மெண்ட் is there,
ஆமாம், கண்டிப்பாக
ரைட்டுங்களா? இது ஒரு டெமோக்ராட்டிக் வேர்ல்டு, டெமோக்ராட்டிக் கண்ட்ரி, வேர்ல்டுன்றக்காக country, I'm sorry country, democratic கண்ட்ரியில் எனக்கு பிடிச்சவனையும் நான் காப்பாற்றணும், எனக்கு பிடிக்காதவனையும் காப்பாற்றணும்.
அது அரசாங்கத்தோட கடமையும் கூட,
அதை வந்துட்டு நீங்கள் மறுக்கவும் முடியாது. அதை வந்துட்டு நீங்கள் இல்லை இல்லை எனக்கு அவர் பிடிக்காது அதனால் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு பேச முடியாது, ரைட்டுங்களா?
இயல்பு தான்.
ஒரு ஜெயலலிதாவுக்கு அன்னைக்கு சிஎம்மாக இருக்கிறப்ப அவங்களுக்கு என்ன செக்யூரிட்டியில் இருந்தாங்களோ அதே அளவுக்கு ஐயா கலைஞர் அவர்களுக்கும் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, ரைட்டுங்களா?
ஆமாம்.
இதை காட்டிலும் இன்னொரு பியூட்டி, அவர் மட்டும்தான் ஜெயிச்சப்போ ஐயோ அவருக்கு அதே செக்யூரிட்டிக்குள்ளே தான் இருந்தார்,
ஆ
ரைட்? ஸோ அரசியல் வேற, ஒரு தனிநபரோட செக்யூரிட்டி வேற.
ஓகே.
ஒரு சமூகத்துக்காண்டி அவங்க ஒர்க் பண்ணலாம், இல்லை அவங்களோட ரிக்குவயர்மெண்ட்ஸோட ப்ரெசன்ஸோ இல்லை அவங்க அடுத்து என்ன பண்ணக்கூடியது இருக்கோ அதை காப்பாற்றுறதுக்காண்டி தான் இந்த செக்யூரிட்டி சிஸ்டமே ஏற்படுத்தப்பட்டிருந்தது. அதில் வந்துட்டு அரசியல் கொண்டு வர்றதோ அதில் அரசியல் இருக்குன்னு பார்க்குறதோ எனக்கு சரியாக தெரியவில்லை.
நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க இந்த எல்லோ புக்குன்னு ஒன்று ஃபாலோ பண்ணுவாங்க அந்த y பிரிவுக்குன்னு. ஒருவேளை அந்த எல்லோ புக்கில் வந்து இவரை யாரை சந்திக்க வராங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்துக்கலாம் மத்திய அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக கூட இருக்கலாமா? அது என்ன
இல்லை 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 இந்த எல்லோ புக்குன்றது எங்கன்னா, நான் உங்களுக்கு முன்னாடியே சொன்னேன், ஜாயிண்ட் இன்டெலிஜென்ஸ், அந்த அதுதான் அந்த நேஷ்னல் செக்யூரிட்டியோட இதில். அப்போ இங்கே இருக்கிற இன்டெலிஜென்ஸ்லேருந்து நிச்சயமாக ஐபியிலேருந்து கொடுக்கப்பட்டுள்ளது என்னவா இருந்திருக்கும்னா, அவர் அரசியலுக்குள்ளே வர்றதுனால அவருக்கு எதிர்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கலாம். ஒன்று, எதிர்ப்பே இல்லைன்னா கூட ஃபேன் பேஸ் நிறையா இருக்குது, அவர் ஒரு இடத்துல போகிற இடத்துல ஒரு மிஸ் ஹேப்பனிங் எதுவும் ஆயிடக்கூடாதுன்றதுக்கு கூட அவரை இது பண்ணி கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு based on the intelligence report தான் அவருக்கு வந்துட்டு இந்த வா செக்யூரிட்டி இது கொடுத்துருப்பாங்க. ஒல்சி ஹோம் மினிஸ்ட்ரிக்கு வந்துட்டு நீங்கள் எழுதி கொடுத்து கேட்கணுன்ற நீடு இல்லை, அவங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி அவங்க இது பண்ணலாம்.
நீட் தேவையில்லை,
அதில் வந்துட்டு இவங்களுக்கு தான் கொடுக்கணும் அவங்களுக்கு தான் கொடுக்கணுன்ற இது இல்லை.
கொடுக்கலாம். புரியுது.
இப்போ இதில் நீங்கள் ஒரு கொஸ்டின் கேட்கலாம், ரஜினிகாந்துக்கு இல்லாத ஃபேன் பேஸ் இவருக்கு வந்துச்சா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கலாம். விட்டுட்டீங்கனாலும் அதுக்கு சொல்கிறேன், ரஜினிகாந்தோட ஃபேன் பேஸ் ஜாஸ்தி இருந்தாலும் ரஜினிகாந்த்ன்றவருக்கு அவர் ப்ரைவேட்டாக வர்றார். இன்றைக்கும் அவர் நடிகர் மட்டும்தான். அவர் கட்சி தலைவராக இருந்தால் இன்னைக்கு அவருக்கு ஒய் ப்ளஸ் இல்லை ஜெட்டே கொடுத்துருப்பாங்க,
கண்டிப்பா.
ரைட்டுங்களா? அவர் இன்றைக்கும் மற்ற எல்லாத்தையும் விடுங்க, அவர் இமயமலை போகையில் ரெண்டு பேர் மூணு பேரோட போகிறார்.
ஆமா.
Rajinikanth is not a Tamil Nadu figure, ஒரு he is not a Tamil Nadu figure, please understand.
ஒரு எளிமையான மனிதர் கூட.
அவரோட இது பார்த்தீங்கன்னா he is an all India figure, all India figure, everybody knows. மற்றவங்க வேணா தமிழ் படத்தில் நடிச்சிருக்கலாம். ரஜினிகாந்த் வந்து சார் வந்து ஹிந்தி படத்தில் நடிச்சிருக்கார். ஒரே ஒரு பாலிவுட்ல நடித்த, பாலிவுட்டும் கோலிவுட்லேயும் நடி சாரி இதில் பாலிவுட்ல தானேங்க, பாலிவுட் வந்துட்டு இது ஹாலிவுட், ஹாலிவுட்லேயும் அவர் ஒரே தமிழன் அவர் மட்டும்தான் நடிச்சிருக்கார்.
பாலிவுட். ஹாலிவுட் ஹாலிவுட்
அதுலேயும் போய் தமிழ்லேயே பேசியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். பட்டு அப்படி இருந்துமே அவருக்கு வந்துட்டு எந்த இதுவும் கேட்டுக்கல.
கொடுக்கல.
அவரை விட்டுடுங்க. இன்னைக்கு வந்துட்டு கான்ட்ரவர்ஷியலான மூவிஸ் ஆகட்டும், கான்ட்ரவர்ஷியலான திங்ஸ் ஆகட்டும், எடுத்து உரைக்கக்கூடிய ஒரு நல்ல இடத்துல ஒரு கலைஞனாக இருக்கக்கூடிய கமல் சார் அவருக்கு கூட வந்துட்டு கொடுத்ததில்லை. ஏன்னா அவருக்கும் ஃபேன் பேஸ் இருக்கும், பட் அவங்களுக்கு நீட் இல்லை. They they can they will not get harmed by any of the person.
கண்டிப்பா.
இங்கே பொலிட்டிக்கலாக அவர் வர்றதுனால எனி திங் can happen அப்படின்றதுக்காண்டி தான் கொடுக்கப்பட்டுள்ளதா நான் கருதுகிறேன். வேற எதுவும்
சட்டத்துல வந்து வேற எந்த வகையிலுமே இல்லைங்கிறது உங்களுடைய பார்வையா இருக்கிறது.
என்னோட என்னோட கருத்து அது.
அது வந்து வேற எந்த வாய்ப்புகளும் கருத்து அது உண்மையில கருத்து. உங்களுடைய விளக்கங்கள் வந்து ரொம்ப தெளிவா இருந்தது. மக்களுமே நிறைய புரிஞ்சுப்பாங்க. இதுல வந்து விஜய் அவர்களுக்கும் எந்த உள்நோக்கமும் இல்லை, மத்திய அரசாங்கத்துக்கும் எந்த உள்நோக்கமும் இல்லை. சில திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகளோ அல்ல சில விஜயை விரும்பாத
இப்போ உங்களுக்கு உங்களுக்கு இன்னொன்று சொல்ல வர்றேன். ஃப்ராங்க்லி ஸ்பீக்கிங், நீங்கள் வந்துட்டு நம்மளோட கட்சி தலைவர்களாக கூடிய ராம்தாஸ் ஐயாவுக்கு செக்யூரிட்டி is there இருக்குது.
ஆ PMK தலைவர் ராமதாஸ் அவர்கள்
அதை பற்றி நம்ம யாரும் பேச இல்லை. நீங்கள் வேணும்னா த்ரீ டைம்ஸ் எம்பியாக இருக்கிற அண்ணன் திருமாவளவனுங்களுக்கு கொடுக்கலாம். அவர் வந்துட்டு எடுத்துக்கல, அவருக்கு தேவைப்படலை. நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கணும், செக்யூரிட்டி சிஸ்டம் உங்களை வந்துட்டு மக்களோட டீலிங் பண்ணிடும். எம்ஜிஆருக்கு ஒரு செக்யூரிட்டி கூட வச்சதுக்கு இல்லைங்க.
அவர் மக்களின் தலைவர்ல.
அந்த மாதிரி என்னைக்கு ஒரு தலைவன் ஆயிட்டதுக்கப்புறம் நீங்கள் செக்யூரிட்டியை ஒதுக்கி வைக்கிறீங்களோ, you are the mass of the mass லீடராக நீங்கள் வருவீங்க. செக்யூரிட்டி வைக்க வைக்க you will be delinked. இந்த இடத்துல நீடு இருக்கும், இது தேவையில்லை. ஆனால் வந்துட்டு மத்திய அரசு இதுக்காண்டி தான் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துச்சுன்னு பார்க்குறத காட்டிலும் அவருக்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் இருந்திருக்கலாம்ன்றதை நம்ம நம்பலாம்.
நம்பலாம். அதுக்காக தான் மெயினாக இருக்கும். அதனால் விஜய் விரும்பாதவர்கள் பேசக்கூடிய கருத்துக்களை நம்ம புறந்தள்ளிடலாம்.
வேற எதுவும்
இதில் யாருக்குமே உள்நோக்கம் இல்லை. ஒரு உங்கள் கருத்துக்களையும் உங்கள் நேரத்தையும் எங்கள்கிட்ட பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
Thank you.